இதுதான் மிகப்பெரிய ஒரு புரட்சிகரமான ஒரு விவாகரத்துன்னு கேட்டிங்கன்னா அது gv prakash சைந்தவியோட இந்த விவாகரத்து தான்.
ம். ம்.
இதை வந்து பொன் எழுத்துக்களால் வந்து பதிவு செய்து வைக்கணும். ஏன்னா இது வரைக்கும் யாருமே கேட்டினா இப்படி வந்தது கிடையாது.
ம்.
ஜட்ஜ்மெண்ட் அப்போ இல்லை வந்து நீதிமன்றத்துக்கு வழக்கு சம்மந்தமாக வரும்போது ஒரே காரில் பக்கத்து பக்கத்தில் உட்காந்து பின் இருக்கையில் கூட கிடையாது. சைந்தவியோட ஸ்டேட்மெண்ட் என்னன்னு கேட்டால், நாங்கள் டைவர்ஸ் பண்ணுறோம், நாங்கள் இப்போ நண்பர்களாக இருக்கிறோம், அவரை விட்டு என்னால் பிரியவே முடியாது.
ம். ம். இருக்கும்.
இந்த டயலாக்லாம் நல்லா கேட்டுனே வாங்க. எது யார் சொல்கிறது? சைந்தவி சொல்கிறாங்க.
ம்.
ஜிவி பிரகாஷும் நாங்கள் வந்து இப்போ கூட நண்பர்களாக இருக்கிறோம். அப்போ அது இந்த இடத்துல தேவையில்லாமல் ஒரு சந்தேகம் வருது. அப்போ எதுக்கு தான் இந்த பிரிவுன்னு கேட்டால், அப்போ வேற யாரோ வந்து இவங்களுக்கு வந்து லவ் அஃபேர் இருக்குது அப்படி ஆயிடுது இல்லை அப்படி நம்ம அதுதான் சார் நான் சொல்ல வரேன்.
ஒரு பேர் கூட அடிப்படுது சார், divya bharathi அப்படின்னு.
நீங்கள் எல்லாம் உங்கள் வாயிலிருந்து சொல்லுவீங்கன்னு தான் நானும் எதிர்பார்த்துன்னு இருக்கேன். அப்போ திவ்ய பாரதின்ற ஒரு ஒரு பெண்ணோட வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண தெரிஞ்ச நடிகைகள் கூட சினிமாவில் கணவன் கணவன் கூட வாழும்போது அட்ஜஸ்ட் பண்ணி வாழ தெரியும்.
ரொம்ப அலட்சியமா நடிகைகளை பேசுறீங்களே சார்.
சார் சார் நான் அலட்சியமாக சொல்ல, ரொம்ப கவனமாக பேசுகிறேன். நான் நான் எந்த குறிப்பிட்ட நடிகையும் நான் சொல்லவே இல்லை.
சார் நீங்க பொதுவா எல்லா நடிகையும் சொல்றீங்க சார்.
நான் சொல்ல போகிறேன் சார்.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Taste Daily. Taste the Daily.
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் ஒன் பர்சன்ட் குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு ஐயாயிரம் குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க, எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மோடு சிறப்பு நேர்காணலில் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு Cheguvara Jai Shankar அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம்.
ஆமா, இசையமைப்பாளர் திரு gv prakash அவர்களுடைய அந்த டிவோர்ஸ் வழக்கு தொடர்பாக பல சர்ச்சைகள் இன்றைக்கு சமூக ஊடகங்கள்ல பேசப்படுது, எழுதப்படுது. பதில் தரப்பு அவங்க ஒரு பக்கம் மறுப்பும் கொடுக்குறாங்க, சில விஷயங்கள்ல முரண்படுறாங்க. ஆனால் அதில் ஒரு குழப்பம் மனநிலையும் இருக்கு, விவாகரத்தும் இருக்கு. அதே நேரத்தில் அந்த பிரிவை ஏற்க முடியாத ஒரு மனோநிலையில இருக்கிறதாவும் பதிவு பண்றாங்க. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது சார் அடிப்படையில்? இல்ல மிகைப்படுத்தி காட்டப்படுதா ஊடகங்கள்ல பிரபலங்கள்?
இல்லை, பல நான் சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு போகும்போது அந்த ஃபேமிலி கோர்ட் பக்கம் போகக்கூடிய சூழல் வரும்.
சரி,
எனக்காக நான் நானாக ஏதோ டைவர்ஸ்க்காக போகணும்னு நினைக்காதீங்க.
நீங்க அதான் கேட்டேன், அதுதான் கேட்டேன்.
இது வரைக்கும் எனக்கு பிரச்சனைலாம் போயிட்டுருக்கு.
போயிட்டு இருக்கு. வாழ்த்துக்கள் சார், தொடர வாழ்த்துக்கள்.
நன்றி சார். ஆனால் வந்து பல நடிகர் நடிகைகளை நான் பார்த்துருக்கேன். ஆரம்பத்தில் ஃபைல் பண்ணும்போது கூட நீங்கள் வரணுன்ற அவசியம் இருக்காது.
ம்.
அது அட்வொகேட்ஸ் வச்சு ஃபைல் பண்ணிக்கலாம்.
ம்.
அதுக்கப்புறம் கவுன்சிலிங் கொடுக்குறதா இருந்துன்னு வச்சுக்கலாம், அப்போ நீங்கள் வர வேண்டியது இருக்கும்.
ம்.
இவங்க பெரும்பாலும் நடிகர் நடிகர்கள் கவுன்சிலிங்லாம் தேவை. இவங்க தான் உறுதியாக நிற்கிறாங்களே பிரிஞ்சு போகிறதுன்றதுல. சமரசம்ன்ற பேச்சுக்கெல்லாம் இடமே கிடையாது.
சரி.
சமரசம் பண்ணி மீண்டும் வாழக்கூடிய ஒரு சூழல் இருக்குது, இல்லை இவங்க ஏதாவது ஜீவனாம்சங்கள் க சர்ச்சைகள் ஏதாவது இருக்குது அப்படின்னா கவுன்சிலிங்க்கு போக வேண்டிய கட்டாயம் இருக்கும்.
ம். இல்லை சார், சட்டப்படி கவுன்சிலிங் இருக்கா சார்?
அது சாதாரண குடும்பம் இருக்குது இருக்குது அவங்க கவுன்சிலிங் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது.
சட்டப்படி கவுன்சிலிங் பண்ணணுமா?
அதுக்கான சட்டப்பூர்வமான அமைப்பு தான் அது.
இருக்கு. அப்படிங்களா? சரி.
ரிட்டையர்டு ஜட்ஜஸ் இருக்கா இருப்பாங்க.
ஆ.
அவங்க நீதிமன்றம் நாமினேட் பண்ணக்கூடிய நான் வந்து ஒரு என்ன மத்தியஸ்தர் தானே அவங்கெல்லாம்.
அவங்க என்ன சார் பண்ணுவாங்க அந்த இடத்துல?
அவங்க கூப்பிட்டு என்னன்னு கேட்டால் வந்து இவங்களுடைய தேவைகள் என்னன்னு பார்ப்பாங்க.
சரி.
விவாகரத்து ஒரு சிலர் வேணும்னுவாங்க, ஒருத்தர் வேணான்னுவாங்க. ஒரு தரப்புல ரெண்டு தரப்புலையும் வேணுன்றது ஒன்று இருக்குது.
ஓகே. ம்.
பெரும்பாலும் மியூச்சுவல் டிவோர்ஸ்னாக்கா கவுன்சிலிங்க்கு பெரும்பாலும் வாய்ப்பு இல்லை. ஆனால் ஒருத்தர் வாழணும்னு நினைப்பாங்க, இல்லை வந்து கிளைம் ஏதாவது இருக்கும்.
ம். ம்.
அந்த மாதிரி இருக்குன்னா அங்கே வந்து ஒரு சமரசம், அந்த பஞ்சாயத்துன்றது தான் அது கிட்டத்தட்ட சமரச தீர்ப்பாயம் தானே அது.
அப்படிங்களா? சரி. ம்.
அது பண்ணுவாங்க, அங்கே நடக்கும், அதெல்லாம் இருக்கும்.
ம்.
மியூச்சுவல் டைவர்ஸ் கேட்கக்கூடிய பெரும்பாலும் அந்த கப்புள்ஸ் நடிகர்கள் நடிகைகள் இருக்காங்களா, அவங்க வந்து நான் பார்த்த காட்சியை நான் சொல்கிறேன்.
ம். ம்.
எப்போ ஜட்ஜ்மெண்ட்டோ அன்னைக்கு வந்து இவங்க கட்டாயம் வர வேண்டிய சூழல் இருக்கும்.
ம்.
அப்போ வந்து நீதிபதிக்கு முன்னாடி வந்து நி நிற்கணும் இல்லையா?
ம்.
அப்போ வந்து கண்டிப்பாக வந்து தீர்ப்பப்போ இவங்க வரணும், வந்தாகணும்.
வந்தாகணும். ம்.
இந்த இடத்துல ஒரு குறிப்பிட்டு நான் வந்து ஒரு விஷயத்தை சொல்கிறேன் என்னன்னா, நம்ம யாரும் காயப்படுத்தணும் நோக்கம் நமக்கு இல்லை.
சரி. ம்.
நடிகர் நடிகைகள் வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த ஜட்ஜ்மெண்ட் அப்போ வராங்க பார்த்தீங்களா, அப்போ வரும்போதே வந்து ஜோடியாக வருவாங்க.
ம்.
ஜோடியானா இவர் ரெண்டாவது வாழ்க்கையை யாரோட வாழ போகிறாங்களோ அந்த நபரோட வருவாங்க.
ம். ஓ! ம். ம். சினிமா நடிகர்கள்.
ஆமாம், நடிகைகள் பல நடிகைகளை என்னால் சொல்ல முடியும்.
ம்.
ஆனால் இப்போ சொன்னோம்னா வந்து இவங்க வந்து நேராக போய் நடிகர் சங்கத்தில் கம்ப்ளைண்ட் கொடுத்து ஒரு கமிட்டி போட்டு நம்ம மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்து தேவையில்லாமல் பிரச்சனைலாம் வருது.
ஒரு கமிட்டி போட்டுருவாங்க சார்.
நம்ம ஏதோ நம்ம நல்லதான் சொல்ல போயிட்டு நம்ம வந்து கெடுக்கணுன்ற நோ நோக்கம் இல்லை.
ம். கண்டிப்பா.
எதுக்கு துரிதமாக செயல்படுதோ இல்லையோ, நடிகர் சங்கம் இதுக்கு துரிதமாக செயல்படுது. நமக்கு ஒன்றும் பெரிய அச்சம் பயம்லாம் கிடையாது.
ம்.
நமக்கு நோக்கமாக இவங்களை இழிவுபடுத்தணும் நமக்கு நோக்கம் கிடையாது.
கிடையாது.
நான் பேசும்போதெல்லாம் ஒரு வார்த்தை நான் சொல்லுவேன் எப்பவுமே, என்னன்னு கேட்டிங்கன்னா, அது கோர்ட்டு சொல்லுதோ இல்லையோ, மத்தியஸ்தர்கள் சொல்கிறாங்களோ இல்லையோ, வழக்கறிஞர் சொல்கிறாங்களோ இல்லையோ, ஆனால் நான் ஒன்று சொல்லுவேன்னு கேட்டேன்னா, பிள்ளைகளுக்காக கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வாழுங்க.
ம். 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 குழந்தைங்களுக்காக.
ஆமாம், குழந்தைகளுக்காக நீங்கள் வந்து, ஏன்னா குழந்தைங்களுடைய எதிர்காலம் கண்டிப்பாக பாதிக்கப்படும்ன்றது என்னுடைய இது.
ஆமா சார். சரி. ம்.
நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் என்ன தான் நீங்கள் இன்னொரு அம்மாவை கொண்டு வந்து இதுதான் அம்மான்னு சொல்லி காட்டினாலும், அந்த ஒரிஜினல் அம்மா கிட்ட வாழக்கூடிய அந்த இருக்குல்ல, உண்மையான அம்மா கிட்ட வாழக்கூடிய அந்த வாழ்க்கை இல்லாத பிள்ளைகளுக்கு அதுக்கு
உளவியலா ரொம்ப பாதிக்கப்படுவாங்களா சார்? ம். ம். ஒருபோதும் அம்மாக்கு நிகராக சின்னம்மாவால ஆக முடியாதுன்றீங்க.
நிச்சயம் வர முடியாது, சின்ன அம்மா வர முடியாது ஒன்று.
ம்.
ரெண்டாவது இன்னொரு பக்கம்னு கேட்டால் அப்பாவும் பார்த்தீங்கன்னா கேட்டால் சொந்த அப்பா மாதிரி வந்து இன்னொரு அப்பா வர முடியாது. குறிப்பாக வந்து கேட்டால் இதில் நிறைய பேர் சொல்லுவாங்க சார், வந்து கேட்டால் இதை தவிர்க்க முடியாமல் சொல்கிறேன், அது பெண் குழந்தைகள்னா வந்து அம்மா கிட்ட வாழணும் அப்படின்லாம் சொல்கிறாங்கல்ல.
ம். ஆமா. ம்.
பெண் குழந்தைகளுக்கு அப்பாவும் கண்டிப்பாக வேணும்.
வேணும்.
அப்பா தான் அங்கே ஹீரோ. எல்லா பெண் குழந்தைகளுக்கும் அப்பா தான் ஹீரோ.
ம். ம்.
அது நான் அதுக்கு உள்ளே போயிட்டு நான் நீதிமன்ற தீர்ப்பெல்லாம் நான் விமர்சிக்கிறதுக்கு நான் பெரிய அந்த அளவுக்கு நான் அறிவுஜீவி கிடையாது.
சரி. ம். ம்.
நான் வந்து சாதாரண மனுஷன், முட்டாள் கூட நீங்கள் சொல்லிக்க முடியும்.
ம். ம். ம்.
சில நேர்காணல் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும் நான் முட்டாள்ன்றது. அப்போது இல்லை இல்லை உண்மை இது நான் சொல்கிறேன்.
அப்படிலாம் இல்லை சார்.
ஐயோ நான் சொல்கிறது உண்மை சார்.
ம்.
நீங்கள் பல நேர்காணல் நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் முட்டாள்ன்றதும் உங்களுக்கு தெரிய வரும், நீங்கள் முட்டாள்ன்றதும். இன்னும் நீங்கள் கமெண்ட்லாம் படிச்சிங்கன்னு வச்சுங்களேன், என் நேர்காணலில் வர கமெண்ட்லாம் படிச்சிங்கன்னா நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணுவீங்க அக்மார்க் முட்டாள் இவன்றதை நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க.
ஆமா, ஆமா. ம். ம்.
அதில் எனக்கு அது பிரச்சனை கிடையாது, சொல்லிட்டோம்.
ம்.
ஆனால் பல கப்புள்ஸ், பல ஜோடிகள் வந்து பிரியும் போது அங்கே பாதிக்கப்படுறது வந்து பிள்ளைகள்ன்றது நான் ஆணித்தரமான வாதம். அதுக்காக வந்து பிரியக்கூடாது. கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தால் கூட, முன்ன பின்னன்றது நான் கொஞ்சம் கருத்து வேற்றுமைகள் இருந்தால் கூட அதை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வாழணும்.
ம்.
அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண தெரிஞ்ச நடிகைகள் கூட சினிமாவில் கணவன் கணவன் கூட வாழும்போது அட்ஜஸ்ட் பண்ணி வாழ தெரியல.
ம்.
கரெக்டாக இருக்கா? சரியா வந்துருச்சா நான் சொல்றது புரியல.
சார் தெரியல சார். இல்ல எனக்கு பயமா இருக்கு. எனக்கு தெரியல சார்.
அதாவது சினிமாவில் சினிமாவில்
இல்ல புரியுது. அது அப்பா அத ம்.
வாய்ப்புக்காக இயக்குனர்கிட்டயோ இல்லை நடிகர்கள்கிட்டயோ இல்லை பெரிய பிராண்ட் ஸ்டார்கிட்டயோ இவங்ககிட்டலாம் வந்து பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி வாழ முடிஞ்ச நடிகைகளால் கணவன் இன்னார் தான் கணவன் ஆயிட்ட பிறகு அட்ஜஸ்ட் பண்ணி வாழ தெரியலன்னு சொல்ல வரேன். அதனால தான் டைவர்ஸ் நடக்குது.
இல்ல நீங்க போற போக்குல ரொம்ப அலட்சியமா நடிகைகளை பேசுறீங்களே சார்.
ஆ சார் சார் நான் அலட்சியமாக சொல்ல, ரொம்ப கவனமாக பேசுகிறேன். நான் நான் எந்த குறிப்பிட்ட நடிகையும் நான் சொல்லவே இல்லை.
சார் நீங்க பொதுவா எல்லா நடிகையும் சொல்றீங்க சார்.
நான் சொல்ல போகிறேன் சார், எல்லா நடிகையும் நான் சொல்ல சார். யாரெல்லாம் இந்த விவாகரத்து பண்ணுறாங்க இல்லையா வாழ முடியாமல், அவங்களுக்கெல்லாம் நான் வந்து கட்டினா வந்து கட்டினா எல்லாரையும் கூட சொல்ல, அதுலேயும் கூட குறிப்பிட்டு சொல்கிறேன் நான். ஏன்னா யார் டைவர்ஸ் அப்ளை பண்ணுறாங்கன்னு ஒன்று இருக்குல்ல. முதல்ல நான் சொல்கிறது கட்டினா நடிகைகளில் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி வாய்ப்பு தரக்கூடிய நடிகைகள் அவங்க விவாகரத்துக்கு போகும்போது கணவன்கிட்ட அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியாமல், அட்ஜஸ்ட் பண்ணி வாழ முடியாமல் டைவர்ஸ் பண்ணுறாங்கன்னு நான் சொல்கிறேன்.
சரி உங்க கருத்து சார்.
ரைட் ரைட்.
இதுல என்னன்னு சொல்லுங்க சார்.
இப்போ என்னன்னு கேட்டால் அது மாதிரி வந்து பல நடிகர் நடிகைகள் வந்து, நான் ஏதோ நடிகை மட்டும் சொல்கிறேன்னு நீங்கள் நினைக்காதீங்க, நடிகர்களும் நான் சேர்த்து நான் சொல்கிறேன்.
இதுல என்ன சார் பிரச்சனை? ம். ம். சரி. ம்.
அவங்கெல்லாம் வரும்போது குறைஞ்சபட்சம் அந்த பின் இருக்கையில் பிள்ளைகள் இருக்கிறாங்களான்னு நான் பார்ப்பேன்.
ம். ம்.
வருத்தத்தோட கண்ணீரோட பதிவு பண்ணுறேன்.
ம். ம்.
இருக்க மாட்டாங்க.
ம்.
பக்கத்தில் யார் இருப்பான்னு கேட்டால் அடுத்தது எவன் புருஷனாக வரணும் அவன் இருப்பான், இல்லை அடுத்தது எவன் பொண்டாட்டியாக வரணும் அவன் இருப்பான். அவன் போட்டுங்க இந்த இடத்துலலாம்.
சரி. ம்.
ஆனால் அங்கே பிள்ளைகள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறாங்க, அவங்களெல்லாம் பிள்ளைகள். ஆனால் அந்த பிள்ளைகள் வந்து இருக்க மாட்டாங்க.
ம்.
ஏன் கோர்ட்டுக்கு கூட்டணும்னு நினச்சிருக்கலாம்,
ம்.
கோர்ட்டுக்கு ஏன் கூட்டணும்னு நினச்சிருக்கலாம். ஆனால் இவங்க கல்யாணம் பண்ணும்போது எப்படி வந்து கணவன் மனைவி கல்யாணம் பண்ணும்போது அந்த பிள்ளைகள் இல்லாமல் போகிறாங்களோ, அதே மாதிரி டைவர்ஸ் பண்ணும்போதும் பார்த்தீங்கன்னா அந்த தீர்ப்பு வரும்போது இப்போ ஒரு கணவன் மனைவி தாலி கட்டும் போது பிள்ளைகள் இருக்காது, அதுக்கு பிறகு தான் பிள்ளைகள் இருக்கும்.
ம். ம்.
அதே மாதிரி டைவர்ஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த பிள்ளைகள் கூட இருக்க மாட்டாங்க, எங்கேயோ இருப்பாங்க.
ம்.
ஒன்று பாட்டி வீட்டில் இருக்கலாம், இல்லை வீட்டில் சர்வெண்ட்டுக்கு கூட வந்து பார்த்துக்க சொல்லிட்டு வந்துருக்கலாம்.
ம்.
ஆனால் வரும்போது யார் கூட இருந்தாலும் அதுதான் அங்கே பாயிண்ட்டு.
ம்.
அடுத்து கல்யாணம் யாரை பண்ணிக்க போகிறாங்களோ, யார் கூட வாழ போகிறாங்களோ அவன் பக்கத்தில் உட்காந்துருப்பான்.
ம்.
இதில் வந்து நம்ம ஜிவி பிரகாஷும் சைந்தவியும் அந்த இதை வந்து பிரேக் பண்ணியிருக்கிறாங்க.
அப்பா! ஓ! நல்ல விஷயம் சொல்ல வர்றீங்க.
நல்ல விஷயம் கேட்டினா ஒரே காரில் இதுதான் மிகப்பெரிய ஒரு புரட்சிகரமான ஒரு விவாகரத்துன்னு கேட்டிங்கன்னா அது ஜிவி பிரகாஷோட சைந்தவியோட இந்த விவாகரத்து தான்.
ம். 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 ம்.
இதை வந்து பொன் எழுத்துக்களால் வந்து பதிவு செய்து வைக்கணும்.
எப்படி? ஓ!
அது சினிமா வட்டாரமாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து ஏதாவது ஒரு இடத்துல ஒரு கேட்டினா, ஏன்னா இது வரைக்கும் யாருமே கேட்டினா இப்படி வந்தது கிடையாது.
ம். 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 ஓ!
டைவர்ஸ் அப்ளை பண்ணுறவங்க, ஒரு மியூச்சுவல் டைவர்ஸ் அப்ளை பண்ணுறவங்க ஜட்ஜ்மெண்ட் அப்போ இல்லை வந்து நீதிமன்றத்துக்கு வழக்கு சம்மந்தமாக வரும்போது ஒரே காரில் பக்கத்து பக்கத்தில் உட்காந்து, பின் இருக்கையில் கூட கிடையாது,
ம். ம்.
ஒரே காரில் வந்தாங்க அப்படின்னு ஒரு எப்படியோ அந்த கர்மம் நமக்கு எதுக்கு?
கணவன் மனைவியாவா? நண்பர்களாவா சார்? ஆ வந்தாங்க.
டிவோர்ஸ் அப்ளை பண்ணாலே முடிஞ்சிடுச்சு. அவங்க ஏற்கனவே சொல்லிட்டாங்கல்ல,
ம்.
என்ன சொல்லிட்டாங்க என்னன்னு கேட்டால், நாங்கள் மனம் வந்து பிரியறோம், இதை நீங்கள் வந்து பெருசாக நீங்கள் வந்து பேசிகிட்டு இருக்காதீங்க, உங்களுக்கு வேலை வெட்டி இல்லாதவங்க, உங்களுக்கு எனக்கெல்லாம் சொன்னது தான் இதெல்லாம், சரிங்களா, எவனா உட்காந்து நீங்கள் பேசிகிட்டு இருக்காதீங்க, எங்கள் ப்ரைவசி நீங்கள் மதிக்கணும் மதிக்கணும் அது சொன்னேன்.
ம். பிரியறோம். ம். ம். ஆமா சார். மதிக்கணும். அதுக்காக தான் நம்ம கேட்கிறோம். நட்போட வந்திருக்காங்கன்றோம்.
அதனால் இது எங்களுடைய தனிப்பட்ட விஷயம், அதனால் இதை நீங்கள் பேசுறீங்க.
ம்.
தனிப்பட்ட விஷயம்னா நீங்கள் வந்து இதை சொல்ல வேண்டிய அவசியமே இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம சொல்ல முடியாது.
ஓ! அப்படி ஒண்ணு இருக்கு. ம்.
இது தனிப்பட்ட விஷயம் தானே, ஏன் அது வந்து கடை விரிக்கிறீங்க, பொது மீடியா மீடியாக்கள் வந்து நீங்கள் பேசுகிறீங்கன்னு நம்ம கேட்க முடியாது.
ஆமா. ம். ம்.
ஆனால் அவங்க சொல்லலாம், நாங்கள் டைவர்ஸ் பண்ணுறோன்னு சொல்லிட்டு மீடியாவில் வந்து நீங்கள் சொல்லலாம்.
அவங்க சொல்லலாம். ம்.
ஏன் டைவர்ஸ் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு மீடியாக்காரன் கேட்க முடியாது.
ம்.
அப்படி தான் நம்ம கடந்து போகிறோம். ஸோ அந்த வகையில் ஒரு புரட்சிகரமான ஒரு விவாகரத்தாக இது பார்க்கப்பட்டது. இப்போ இதில் ஒரு ட்விஸ்ட் நடந்தது என்னன்னு கேட்டிங்கன்னா, சரி அவங்க சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அடுத்த ஸ்டேட்மெண்ட் யார், சைந்தவியோட ஸ்டேட்மெண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் டைவர்ஸ் பண்ணுறோம், நாங்கள் இப்போ நண்பர்களாக இருக்கிறோம், அவரை விட்டு என்னால் பிரியவே முடியாது.
ம். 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 இருக்கும்.
இந்த டயலாக்லாம் நல்லா கேட்டுனே வாங்க. எது யார் சொல்கிறது? சைந்தவி சொல்கிறாங்க.
ம்.
நானும் ஜிவி ஜிவி பிரகாஷும் நாங்கள் வந்து இப்போ கூட நண்பர்களாக இருக்கிறோம். இந்த டைவர்ஸ் பண்ணுற அத்தனை பேரும் இதை சொல்கிறாங்க சார். எது நம்ம எதிரின்னா சொன்னோம். பெரும்பாலும் டைவர்ஸ் பண்ணுற அத்தனை பேரும் என்னன்னு கேட்டால், நாங்கள் நல்ல நண்பர்களாக இருக்கிறோம். அங்கே நட்பு எவ்வளோ கலங்கப்படுது பாருங்களா.
சார் நட்பு காதலாக மாறும்பொழுது, காதல் நட்பாக மாறலாம்ல?
நல்லா அங்கே தான் இருக்குதுங்க. கேட்டால் இங்கே ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும்,
ஆ. ம்.
நண்பர்கள் காதலர்களாக மாறலாம்,
காதலர்களா? மாறலாம். ஆ.
காதலர்கள் நண்பர்களாக மாற முடியாது. இதை யார் சொன்னது தெரியுமா?
ம்.
இங்கே பெரிய மேதை ஒருத்தர் சொன்னார், யாருன்னு கேளுங்க நீங்கள்.
ம். யாரு சார்?
நான் தான். உண்மை சார் இது.
சரி.
சார், நண்பர்கள் காலப்போக்கில் காதலர்களாக மாற முடியும்.
ம்.
ம் காதலர்கள் வந்து மீண்டும் நண்பர்களாக மாற முடியாது. இன்னும் கணவன் மனைவி வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் நண்பர்களாக மாற முடியுமா? முடியாது. சொல்லலாம் நீங்க, எது சொல்லலாம் நீங்க, ஆனால் காதலர்கள்ன்ற அந்த பச்சையம் இருக்குல்ல, அந்த ஈர்ப்பு அப்படியே இருக்கும். கணவன் மனைவியாக வாழ்ந்தீங்க பார்த்தீங்களா, அந்த உறவு அப்படியே இருக்கும். ஆனால் நீங்கள் வெளி உலகத்துக்கு சொல்லலாம், ஏன்னா நீங்கள் சட்டப்பூர்வமாக பிரிஞ்சிட்டீங்க. நீங்கள் டைவர்ஸ் பண்ணிட்டு மூடிட்டு போயிட்டா ஒரு பிரச்சனையும் கிடையாது.
ம். கிடையாது. ம்.
நீங்கள் டைவர்ஸ் பண்ண அப்ளை பண்ணிட்டு நீதிமன்றத்தோட நேரத்தையே நீங்கள் எடுத்துக்கிறீங்க.
ம்.
நீதிமன்றம் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ விஷயங்கள் விவாதிக்க வேண்டிய விஷயம், நாடு முழுவதும் கிட்டத்தட்ட அஞ்சு கோடி வழக்கு பெண்டிங்கில் இருக்குது.
ம்.
ஆனால் உங்களுக்கான நேரத்தை ஒதுக்கி உங்களுக்கு வந்து டைவர்ஸ்ங்கிறது.
ம்.
அப்போ அந்த நீதிமன்றத்தையும் நீங்கள் வந்து ஒரு கேலி பொருள் ஆக்கக்கூடாது இல்லை.
ம்.
நம்ம கோயில் இல்லை, நீதிமன்றம் நம்ம கோயில். கரெக்ட் கரெக்டா?
ஆமாம் சார், கோவில் தான். கோயிலுக்கு மேலே சார் எனக்குலாம் மேலே நீதிமன்றம், மை லார்டுன்றோம் நம்ம.
ஒரு படி மேலே கோயிலே இல்லை சாமியே இல்லைன்றவங்க கூட பார்த்தீங்கன்னா அவனுக்கு தீர்ப்பு ஒன்றுன்னு சொல்லிட்டு போய் அங்கே போய் வந்து நீதிமன்றத்தில் நிற்கிறான்ல.
நீதிமன்றத்தில் நிற்கணும். ம்.
அப்படி இருக்கும்போது அந்த நீதிமன்றத்தோட நேரத்தை நீங்கள் வீணடிக்கக்கூடாதுல்ல. போயிட்டு டைவர்ஸும் வாங்கிட்டு, பல டைவர்ஸ் கேஸ் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், கோர்ட்டே பிரித்து விட்டுருச்சு. இவங்க போய் டைவர்ஸ் கேட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாழ்ந்துருக்கிறான் சொந்த பொண்டாட்டிக்கிட்டே.
ம்.
இது வேற கேஸ், இதை நீங்கள் இதோட லிங்க் பண்ணி பார்க்காதீங்க. நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்து டைவர்ஸ் ஆயிடுச்சு சார், ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவியாக வாழ்ந்துருக்கிறாங்க.
சரி. ம்.
இது எதுக்குன்னு கேட்டேன், ரெண்டாவது தடவை தாலி கட்டான். அப்படிப்பட்ட நடிகர்லாம் இருக்கிறாங்க. ஏதோ இல்லைன்னு நினச்சிடாதீங்க. நீங்கள் உடனே வந்து கேட்டால் உடனே எங்கே போறீங்கன்றது புரியுது, இது எந்த எந்த நடிகர்கிட்ட போறீங்கன்னு தெரியுது, புரியுதுங்களா? சொல்கிறேன் நான், இதெல்லாம் நம்ம பேச முடியல. கோர்ட்டுக்கு போயிட்டு தீர்ப்பு கொடுத்தாச்சு, டைவர்ஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நீ ஒரு கல்யாணம் பண்ணி அதை வந்து டைவர்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் முதல் பொண்டாட்டிக்கிட்ட வந்து இப்போ மறுபடியும் நீ வந்து வாழ்ந்துட்டு இருக்கிற, தாலி கட்டி வாழறியோ.
ம். கோர்ட்டு தீர்ப்புக்கு எதிராக செயல்பட்டு இருக்காரு சார்.
இப்போ புரியுதா எவ்வளோ எவ்வளோ நீங்கள் வந்து நீங்கள் வந்து நீதிமன்றத்தை நீங்கள் வந்து ஒரு என்ன சொல்ல கேட்டினா வந்து அலட்சியப்படுத்துங்க.
கண்டென்ட் ஆஃப் கோர்ட் இது அலட்சியப்படுத்துறது.
ஒரு நேரத்தை வீணடிக்கூடாதுல்ல சார். நீதிமன்றம் கோயில், அந்த நேரத்தை வீணடிக்கூடாதுல்ல. இது எப்படி எடுத்துக்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இந்த டிவோர்ஸ் கேஸில் நீங்கள் நண்பர்களாக இருக்கிறீங்க, அவரை விட்டு பிரியவே முடியாதுன்றீங்க.
ம்.
யார்?
ம்.
சைந்தவி.
ம்.
அப்போ அது இந்த இடத்துல தேவையில்லாமல் ஒரு சந்தேகம் வருது. அப்போ எதுக்கு தான் இந்த பிரிவுன்னு கேட்டால், அப்போ வேற யாரோ வந்து இவங்களுக்கு வந்து லவ் அஃபேர் இருக்குது அப்படி ஆயிடுதுல்ல.
ஒரு பேர் கூட அடிப்படுது சார், divya bharathi அப்படின்னு.
அப்படி நம்ம அதுதான் சார் நான் சொல்ல வரேன். நீங்கள் எல்லாம் வாயிலிருந்து சொல்லுவீங்கன்னு தான் நானும் எதிர்பார்த்துன்னு இருக்கேன். அப்போ திவ்ய பாரதின்ற ஒரு ஒரு பெண்ணோட வந்து ஒப்பிட்டு இவரை வந்து பார்த்தீங்கன்னா இவரோட இணைச்சி பேசுகிறாங்க திவ்ய பாரதின்ற.
ம்.
ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்க கேட்டிங்கன்னா, நாங்கள் வந்து எங்களுக்குள்ள நாங்கள் நண்பர்களாக இருக்கிறோம், நானும் gv prakash.
ம்.
இங்கே இந்த நண்பன்றது எவ்வளோ, இந்த நட்பு எவ்வளோ படாத பாடுபட்டு போச்சு. இதுக்கிட்ட மாட்டிக்கிட்டு, இது ஒரு பக்கம் கணவன் மனைவி கிட்டேயும் மாட்டிக்கிட்டு இந்த நட்பு படாத பாடுபடுது, இந்த மாதிரி கள்ள தொடர்பு உள்ளவங்ககிட்டையும் மாட்டிக்கிட்டு இந்த நட்பு படாத பாடுபடுது.
ம். கள்ள தொடர்பா சார்?
பொதுவாக சொல்கிறேன் சார், அப்படிதான் சார்.
இது இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு.
சார் கள்ள தொடர்பு வச்சுக்கிறோன்னு நான் கேட்டால் நான் வந்து ஃப்ரெண்டாக இருந்தேன்றான். இது கள்ள தொடர்பு வச்சுக்கிறேன், அவங்க என் ஃப்ரெண்டுன்றான். கணவன் மனைவியாக பிரிஞ்சு போகிறோன்னு கேட்டால் நாங்கள் நண்பர்களாக இருக்கணும். அப்போ அந்த நட்பு அங்கே படாத பாடுபடுதா இல்லையான்னு கேட்குறேன்.
நண்பர்களா சார்? ஒருத்தருடைய குடும்பத்திலேயே சார் காதல் நட்பாக மாறுகிறது.
ம் ம்
அதே இடத்துல ஒரு நட்பு காதலாக மாறுது, நியாயம் தானே சார்?
சார் நான் மீண்டும் நான் சார் சார் நான் சார் நீங்கள் சார், ஆனால் நீங்கள் எது வேணாலும் நீங்கள் எப்படி வேணாலும் மாறிங்க, நீங்கள் தாராளமாக இருக்கலாம், தப்பு கரெக்ட், நீங்கள் சொல்ல கரெக்ட்.
நீங்க தானே சொன்னீங்க, நீங்க தான், நீங்க ஒரு மிகப்பெரிய புரட்சியை சொன்னீங்க இப்ப. ம். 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 ம்.
ஆனால் உண்மையாக இருங்க, உண்மையாக இருங்க. வெறும் வார்த்தையை மட்டும் சொல்லிட்டு அப்படி போயிடக்கூடாது சார். நட்புனா எப்படி இருக்கணும் தெரியுங்களா? ஃப்ரெண்ட்ஷிப்னா
தளபதி மாதிரி பேசுறீங்க சார். தளபதி சூர்யா.
உண்மை சார். ஃப்ரெண்ட்ஷிப்னா எப்படின்னா சார், இங்கே நீங்கள் என்ன சொல்றீங்களா, உறவுகள் கூட வந்து உறுதியாக நிற்காது.
ம்.
அந்த உறவுகளற்ற உறவு இருக்குல்ல, இங்கே சில பேர் சொல்லுவாங்க, குரலற்றவரின் குரல் சொல்லிட்டு சொல்லுவாங்க, சொல்லியிருக்கிறார் ஒருத்தர், பல பேர் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு.
குரல் சொல்லியிருக்காங்க. குரலற்றவன் குரலாக நாங்கள் ஒலிப்போம்.
அது ஒரு பக்கம்.
ம்.
உறவுகளற்ற உறவு இருக்குல்ல, எந்த ரத்த தொடர்பு கிடையாது, எந்த பந்தம் கிடையாது, எந்த ஒரு மூணு கை மூன்று முடிச்சும் இணைக்கலை. ஆனால் அப்படிலாம் இல்லாமல் லிவிங் டு ரிலேஷன்ஷிப்பில் கூட வந்து பார்த்தீங்கன்னா உறுதியாக சொல்லிக்காம கூட வந்து கேட்டால் பல உறவுகள் இருக்குது.
ம்.
ஆனால் அதெல்லாம் அப்படியே வந்து கேட்டால் வெளியே வராமல் உயிர் போட அவங்களுக்குள்ள இருக்கு. இதெல்லாம் வந்து இந்த இங்கே வந்து தண்டோரா போடல, நாங்கள் நட்போட இருக்கிறோம், எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. இங்கே ஒரே ஒரு விஷயம் தான் நான் சொல்லுவேன். நான் கேட்டேன், நீங்கள் இணைஞ்சு வாழுங்க இல்லை பிரிஞ்சு வாழுங்க, பிரச்சனையே கிடையாது.
ம்.
ஆனால் இந்த நட்போடு இருக்கிறேன், இன்னும் கூட நான் அவரோட பிரியமாக இருக்கிறேன், இதெல்லாம் சொல்லி யாரையும் ஏமாத்தாதீங்கன்ற நான். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டுன்னு கேட்டால் உங்கள் பிள்ளைகளை ஏமாத்துறீங்க. டைவர்ஸ் பண்ணுறவங்க அத்தனை பேரும் உங்கள் பிள்ளைகளை ஏமாத்துறீங்க. நான் குற்றம் சாட்டுறேன்.
ம்.
நான் ஜிவி பிரகாஷ் சைந்தவி நான் சொல்லலை, பொதுவாக நான் சொல்கிறேன்.
ம். பொதுவா. ம்.
நீங்கள் முதல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் குற்றம் வந்து நீங்கள் வந்து எங்கே நடக்குறீங்கன்னு டிவோர்ஸ் பண்ணுறதோட குற்றம், நான் டிவோர்ஸ் பண்ணுறதே நான் குற்றம்னு நான் சொல்லுவேன்.
ம்.
சரி, அது உங்களோட உரிமைன்னு பார்த்தா அங்கே யாரும் பாதிக்கப்படாத அளவுக்கு பண்ண பண்ண முடியும்னா நிச்சயமாக பண்ண முடியாது. குழந்தைகள் பாதிக்கப்படுவாங்க
கணவன் மனைவியாக இருக்கிற வரைக்கும் சிக்கல் இல்லை, பெற்றோரா மாறமும் சிக்கல் ஆயிடுது.
கண்டிப்பாக சார், நீ கண்டிப்பாக.
சரி, புரிஞ்சுக்கலாம் சார்.
நீங்கள் இதை உங்களுக்கு வந்து யாரும் தொடர்பு உங்களுக்கு பிள்ளைகளே இல்லைன்னு சொன்னால் அப்போ நீங்கள் வந்து அங்கே வெறும் நீங்கள் திருமண பந்தத்தை மட்டும் தான் நீங்கள் உடைக்கிறீங்க.
ம். ம். சரி. ம்.
ஆனால் பிள்ளைகள் இருக்கும்போது நீங்கள் டிவோர்ஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அந்த பிள்ளைகள் எதிர்காலம் பாதிக்கப்படும்.
ஒரு உறவே. ம்.
அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.
நன்றி சார். மீண்டும் நிகழ்ச்சியில் சந்திப்போம் சார்.
நன்றி சார்.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Taste Daily. Taste the Daily.
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் ஒன் பர்சன்ட் குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு ஐயாயிரம் குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க, எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.